வாழ் ஒரு ஆள் காலையா காலையர்களா அன்னை வாழ் ஒரு ஆள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்டு அந்த மாமன்னர் மருது பாண்டியர் கூட விளங்கினார். காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் சிங்கம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட பாண்டி கோவில் ஒத்த வீடு அன்பு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா? ஸ்டேஜ்ல ஒரு பேர் நிக்கிறீங்க, ஸ்டேஜ் தாங்காது, உடஞ்சிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்தாலும் உட்காருங்க. அப்போ விழா கமிட்டி ஆள் நீங்க தான் சொல்லணும். நாங்க சொன்னா இறங்க மாட்டாங்க. நீங்க வந்து பிடிச்சி தள்ளி விடுங்க கீழே.
காவல்துறை வீரர்கள் விழாவுக்கு தருவதற்காக என்று அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடுகோடை சோலைக்கோனார் நினைவாக சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ்.
வைகையில் நீராடி
போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அப்பு பேர் சிறப்புக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் ஒத்த வீடு அப்பு பேர் சிறப்பு நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி நீங்கள் கையெட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
எனக்கு ஸ்பீக்கர் சுத்தமா கேட்கல. சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு படைக்க போவது சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு இல்லை மதுரை மாவட்டமாய்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுரை வேண்டிய
அறுபது நாயகனா?
ஐயம் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப. ஒரு சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீர தமிழச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அப்பு பேசுற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்துடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க. இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது. மாடுபிடி வீரர்களே, நாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அமைக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோயில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. ஆனால் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகின்ற தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்க வழக்கங்களை பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். வைகையில் நீராடி அழகர் மலையில் தீர்த்தமாடி பதினெட்டாம் படி கருப்பனை தொட்டு வணங்கி பாண்டி கோவில் சாமியை நினைத்து அப்பு நண்பர்கள் துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர்கள் பதினெட்டாம் படி விநாயகர் குரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த அடையாளத்தை கொண்டாங்க. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வார்த்தை சொல்ல வார்த்தா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு புறத்தா நெஞ்சுக்குள் வர வழக்குது. கல்புளிச்சான் பட்டியிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா இல்லை துடிப்பான ஒன்பது வீரர்களா? இந்த ஆட்டிற்கு மேலும் மேலும் சிறப்பு பரிசாக
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, நெடுகோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, மொத்த வீடுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருப்பு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஜெட்லி சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சோலை கோனார் நினைவாக சிங்கம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நடு முதலை குளம் பதினெட்டாம் படியால் கருப்பு ஜல்லிக்கட்டு பேரவை ஜெட்லி சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் சீட்டி நீங்கள் கேட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை சீக்கிரம் நீங்கள் கேட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? எங்க உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது
சின்ன தொழிலதிபர் கிருபா அவர்களே வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், சின்னப்பட்டியை சேர்ந்த கிருபா அவர்களே வருக வருக என்ற விழாவில் சேர்த்து வருகிறோம். எப்பா வாலண்டியர்ஸ், எப்பா அது கேட்டு வாலண்டியர்ஸ் ஆகுப்பா, ஒரு ரெண்டு வருஷம் தண்ணி போகுப்பா குடிக்கிற வீடுகளுக்கு.
ஸ்டேஜ் சரியில்லடா.
இந்த மாட்டு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடு முதலைக்குளம் ஒன்றிய கவுன்சிலர் அரவிந்த் அரவிந்த் எல்எல்பி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நடு முதலைக்குளம் ஒன்றிய கவுன்சிலர் அரவிந்த் எல்எல்பி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வண்ணம் உள்ளன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் கிருபாகரன் அவர்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கல்புளிச்சான்பட்டி சீமனார் என்ற ஊரு அருள்மிகு ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி அருளாராடுதுமாறு திருத்தேரு. அதை கண்டு வசந்து போய் நிற்குதுபாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
ஹலோ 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 எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தன்னரசு நாடு மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் எஸ் கே என் குழுமம் சின்னாளபட்டி எஸ் கிருப கிருபாகரன் அவர்களை வருக வருக என வரவேற்ற விழா திருப்பி சார்பாக பொன்னாடு போட்டி புகழாறு சூட்டப்படுகின்றார்கள். தன்னரசு நாடு மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் எஸ் கே என் குழுமம் சின்னாளபட்டி எஸ் கிருபாகரன் அவர்களை வருக வருக என வரவேற்ற பொன்னாடு போட்டி புகழாறு சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் நெடோடை சோலை கோனார் நினைவாக சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பிஜேபி பாண்டிகுமார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பிஜேபி பாண்டிகுமார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நடு முதலை கூட ஒன்றிய கவுன்சிலர் அரவிந்த் எல்எல்பி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவப்பு கலர் மைக்கு ஆஃப் ஆயிடுச்சு, வரல கரண்ட் வரல. சிவப்பு கலர் கேபிள் மைக்கு.
நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் நெடுவோடு சூரிய குணா நினைவாக சிங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ஒத்த வீட்டு அப்பு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு படிக்க போவது மதுரை மாவட்டமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குன்னம்பட்டி we Alagumalai ஊராட்சி மன்ற தலைவர் அழகுமலை கண்ணன் லாரி உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை வீரர்களே, வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம். இந்த மாடிக்கு சிறப்பு பரிசா நக்கனப்பட்டி கருப்பட்டி ரோச்சியம் என்று சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. இந்த நாளைக்கு நடைமுறை பதினெட்டாம் கருப்பு பள்ளிக்கட்டு பேரு ஜக்கி சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? வீரமும் வேலும் ஒரு சேர்ந்து வெற்றி தொகை பெறுவதற்கு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நடும் முதலை குளம் ஒன்றிய கவுன்சிலர் அரவிந்த் எனர்ஜி சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடமா?
எங்கள் அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார்.
ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் செல்லம்பட்டி ஒன்றிய பிஜேபி பாண்டிகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. மதுரை மாவட்டத்தின் பெருமை சேர்த்திடமா?
செல்லம்பட்டி ஒன்றிய பிஜேபி பாண்டிகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா? வெற்றி போவதை பெறுவதற்கு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். சீக்கிரங்கள் வாழ வராது, வாழ வராது, இந்த வாழ வராது சொல்லியாச்சு. தூர சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகம் கண்டு வாழ வராது. தூர சீக்கிரங்கள் வீரர்கள் தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தூர சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாக வாழ வராது, வாழ வராது. காலையா காலைகளா அண்ணே வாழ வராது.
அப்போ வாங்க வாங்க.
அண்ணே வாழ விட்டுங்க.
செய்த அந்த வீர மங்கையை மேடைக்கு நமது விழாக்குழு அழைக்கின்றது. இந்த வீரமிக்க காளையை உருவாக்கி சிறப்பாக இங்கே விளையாட செய்த அந்த வீர மங்கை அன்பு சகோதரி அவர்களை மேடைக்கு வழங்கியவர் அருமை ஐயாவும் நமது விழா நாயகன் இந்த ஏ என்னுடைய கல்புளிச்சான்பட்டி கிராம கமிட்டியுடைய ஆசான் வழக்கறிஞர் கதிரவன் மேடைக்கு அழைக்கின்றார்கள்.
இந்த கீழே சமுதாய சங்கம் சார்பாக முத்துப்பாறை செல்கிறார். இரு வியாபார செல்கிறார். கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி இருக்கிறார். இரு வியாபார செல்கிறார்.
தமிழ் சமூகம் வீர மங்கைகளை முத்தாரத்தில் வார்த்து காலை வார்த்துக் கொண்டிருக்கிறது.
கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி அவர்கள்.
இன்றளவும் கண்களிலே பார்க்கின்றோம். அந்த வீரமிக்க காளையை ஒரு வழியில் நீரா என்று சொல்லி இங்கே மைதானத்தில் நிற்க செய்த அந்த மங்கையை நம்முடைய தலைவர் போற்றுவதற்குரிய முக்குல சமுதாயத்தின் காவலன், பின்தங்கிய சமூகத்தின் துறைகளா தெய்வீக திருமண முத்துராமலிங்க தேவருடைய இயக்கத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற ஆற்றமிக்க தளபதி, முஸ்லிம் சீமுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் போற்றுதற்குரிய வழக்கறிஞர் அருமையண்ணன் கதிரவன் அவர்கள் மலர் மாலை சூடி வீர மங்கையை வாழ்த்தி இங்கே சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான வளர்ப்பு வீர தமிழச்சி வளர்த்த காலம் தமிழ்நாட்டுக்கு பெருமை.
வீரத்தை போற்றுகின்ற விளைநிலமாம் உசிலம்பட்டி சீமை எட்டுப்பட்டி கிராமம் என்று அழைக்கக்கூடிய விக்கிரமங்கலம் கிராமத்தில் வீர வீரர்களை இளைய சமூகத்தை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய தாய் கிராமம் விக்கிரமங்கலம். இந்த விக்கிரமங்கலம் புண்ணிய பூமியில் சல்லிக்கட்டு பெருவிழா, கிராமத்து திருவிழா இப்பொழுது பலமாக மஞ்சி விரட்டு விழா சிறப்பாக தந்து கொண்டிருக்கிற இளைய சமூகம் வீர திருமக்களை உருவாக்கி வீர பிள்ளைகளை உருவாக்கி அழகு பார்க்கின்ற ஒரு புண்ணிய தலமாக வீரத்தை விளைநிலமாக இந்த கல்புளிச்சான்பட்டி இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லக்கண கூட்டு கருப்பர் பேச்சியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்புமிக்க விழாவிற்கு இங்கு நல்லாசி வழங்கியும் நம்முடைய விழாவை பெருமை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி இருக்கின்றோம்.